Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு பத்திரிகையாளர் பிஸ்மி இணைந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
உண்மையாவே தனுஷுக்கும் vettrimaran உக்கும் என்ன பிரச்சனை?
எந்த பிரச்சனையும் இல்லை. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு உள்ளன்போடு, ஒருவர் மீது ஒருவர் பேரன்போடும் மரியாதையோடும் இருக்காங்க. அதுதான் இங்கே இருக்கிற ஊடகங்களுக்கு உள்ள பிரச்சனை. ஆக்சுவலி என்னன்னா, vadachennai 2ன்னு வந்து ஒரு படம் அடுத்த வருஷம் எடுக்க போகிறாங்க. ஐசரி கணேஷ் தயாரிப்பில் dhanush நடிக்க போகிறாரு, vettrimaran இயக்க போகிறாரு. அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கிட்டத்தட்ட அக்ரிமெண்ட்லாம் சைன் ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம். இதுக்கு முன்ன வந்து vettrimaran இருந்த கமிட்மெண்ட் என்ன அப்படின்னா, சூர்யாவை வைத்து வாடிவாசல் படம் எடுக்கிறது. அது வந்து திடீர்னு இப்போ டிராப் ஆயிடுச்சு. சூர்யாவுக்கும் இவருக்கும் ஒரு இஷ்யூ வந்து அதில் வந்து அந்த படத்தில் அவர் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இப்போ vettrimaran dhanush போக முடியாது. என்னன்னா தனுஷை பொறுத்த வரைக்கும் அந்த vadachennai 2க்கு முன்னால அவருக்கு 3 படம் இருக்கு, ரைட்டா? இப்போ என்ன பண்றதுன்னு பார்க்கும்போது தானு என்ன சொல்றாரு, simbu தம்பி வந்து ஃப்ரீயா இருக்காரு, அவரை வேணா நீங்க மீட் பண்ணுங்க, நம்ம அவரை வச்சு படம் பண்ணலாங்கிறாரு. அவரை மீட் பண்ணி ஒரே நாள்ல ஒரு ப்ராஜெக்ட் ரெடி ஆகுது. இப்போ vettrimaran உக்கு வந்து இம்மீடியட்டா கதை வேணும், simbu வோடைய டேட்டும் வேஸ்ட் ஆகக்கூடாது. அப்ப என்ன பண்றாருன்னா, அவரிடம் ரெடிமேடா இருக்கிறது வந்து vadachennai சப்ஜெக்ட் தான். இப்ப இவர் என்ன பண்றாரு, dhanush கிட்ட போய் கேட்கிறாரு, இந்த மாதிரி vadachennai பேக் டிராப்ல நான் ஒரு கதை பண்ண போறேன், அதுல வந்து வடசென்னையுடைய கேரக்டர்கள் உள்ள வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா, vadachennai படம் நீங்க பார்த்திருப்பீங்க, அதுல dhanush வந்து ஜெயிலுக்கு போயிடுவாரு. dhanush ஜெயில இருக்கிற காலகட்டத்துல viyasarpadi யில சில சம்பவங்கள் நடக்கும். அதுதான் இப்ப simbu வுக்காக இவர் யோசித்த கதை. அந்த கதை நடக்கும் போது அந்த வடசென்னையில இருந்த கதாபாத்திரம் இருக்குல்ல, அவன் ஒருத்தன் அந்த ரோட்ல அப்படி போயிட்டு இருப்பான், இல்லைன்னா இது உள்ளர வேற ஒரு கேரக்டர் அவன் வருவான். அதாவது அப்ப எல்சியூன்னு சொல்ற மாதிரி இவர் ஒரு விசியூ பிளான் பண்ணார், vettrimaran சினி யூனிவர்ஸா அது வரும். அதே நேரம் vadachennai படத்தினுடைய தயாரிப்பாளர் dhanush. அப்போ வடசென்னையுடைய பிரான்ச்சைஸை நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா வடசென்னையினுடைய copyright owner Dhanush as a ப்ரொடியூசரா. So அப்போ அவர்கிட்ட கேட்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணீங்க, எங்கே கையெழுத்து போடணும்னு சொல்லுங்க, என்னுடைய மேனேஜர் ஸ்ரேயாஸ் அவர் தான் சைனிங் அத்தாரிட்டி உண்டர்பாருக்கு, அவர் வந்து உங்களுக்கு சைன் பண்ணுவார் அப்படின்னு dhanush சொல்லிட்டார். இவ்வளவுதான் விஷயம் நடந்தது. ஆனால் இது திடீர்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு dhanush வந்து ஒரு 20 கோடி பணம் கேட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வதந்தியை பரப்பி, அது யார் பரப்புனான்னு எனக்கு தெரியும்.
ஆமா,
என்னன்னா அவங்க வந்து திட்டமிட்டு முக்கியமாக அந்த யூடியூப்ல பேசுகிற ஆட்களை கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட வந்து இந்த மாதிரியான ஒரு தகவலை சொல்லி அதை பெரிய அளவுல பரப்பிட்டாங்க. இதை பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தனும் உட்காந்துக்கிட்டே ஏதோ dhanush பக்கத்துலயும் vettrimaran பக்கத்துல உட்கார்ந்த மாதிரி கதவோட ஆரம்பிச்சிட்டானுங்க. இவர் இப்படி கேட்டார், அவர் என்ன சொன்னார் தெரியுமா, கடுப்பாயிட்டாரு அப்படி இப்படின்னு இவங்க வந்து ஒரு வேற மாடுலேஷன்ல இதை பெரிய அளவுல பரப்பிட்டாங்க. இதுல எங்கன்னா vettrimaran பாத்தீங்கன்னா அவர் குறித்து பல தகவல்கள், பொய்யான தகவல்கள், தவறான தகவல்கள், மிகைப்படுத்தப்பட்ட தகவல்கள்லாம் கடந்த காலத்துல நிறைய அவர் பார்த்திருக்காரு. ஆனா எது குறித்தும் இது நாள் வரை vettrimaran வாயை திறந்து விளக்கம் சொன்னதே இல்லை. ஆனா இந்த சம்பவத்துல அவர் ரொம்ப ஹர்ட் ஆயிட்டார். என்னன்னா dhanush வந்து நம்ம தம்பி மாதிரி, நம்ம மேல ஒரு அன்பு கொண்ட ஒரு தம்பி, பிளஸ் நமக்கு வந்து இயக்குனர் வாய்ப்பு கொடுத்ததே அவர் தான். இது அல்லாம இந்த ப்ராஜெக்ட் விஷயத்துல அவர் வந்து எந்த நிபந்தனையும் இல்லாம நீங்க எதை வேணாலும் யூஸ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டாரு. சோ அப்படி ஒரு பெருந்தன்மையா நடந்துகிட்ட dhanush குறித்து நம்ம சம்பந்தப்படுத்தி இப்படி ஒரு காசிப்லாம் வந்துருச்சுன்னு தான் அவர் விளக்கம் சொன்னது. அந்த மாதிரி எதுவுமே நடக்கல அப்படின்ட்டு அவர் கூடுதலாக சொல்றாரு. இவர் தான் காப்பிரைட் ஓனர், ஏன்னா அவர் எவ்வளவு பணம் வேணாலும் கேட்பதற்கு அவருக்கு உரிமை இருக்கு. ஆனா அவர் என் மீது உள்ள மரியாதையில ஒரு பைசா கூட வேணான்னு சொல்லிட்டாரு அப்படின்ட்டு அவர் வந்து கிளியர் கட்டா அங்க நடந்ததெல்லாம் சொல்லிட்டாரு. ஸோ இதுதான் உண்மை. தனுஷுக்கும் இவருக்கும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல நட்பு இருக்கு, அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு.
ஏன் vadachennai 2 ஏன் எடுக்கல அப்போ?
அதெல்லாம் அதான் vadachennai 2வை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாள் அதுக்கு சரியான ப்ரொடியூசர் அமையலை. இப்பதான் ஐசரி கணேசோட ஒரு பேச்சுவார்த்தை நடந்து வந்து அந்த ப்ராஜெக்டே அவங்க லாக் பண்ணாங்க.
இல்ல vadachennai 2ல dhanush நடிக்கிறதுல என்ன பிரச்சனை?
அதுதான் நடிக்க போறாரு. அது வந்து அடுத்த வருஷம் அந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்றாங்க. அதுக்கு இடையில தனுஷுடைய 3 படங்கள் இருக்கு. இப்ப போர்த்தொழில் டைரக்டருடைய படத்தில் நடிக்க போறாரு. அதுக்கடுத்து லப்பர் பந்து டைரக்டர் அவருடைய படத்தில் நடிக்கிறாரு. அப்புறம் மாரி செல்வராஜ் படத்தில் நடிக்கிறாரு. அதுக்கப்புறம் ராஜ்குமார் பெரியசாமி அமரன் படம் எடுத்தார்ல அவருடைய படம். இந்த 4 படம் இவருடைய கமிட்மெண்ட். இந்த வினோத் படமும் இவருடைய கமிட்மெண்ட்ல இருக்கு. இதுல ஏதோ ஒரு 3 படத்தை முடிச்சுட்டு நேரா அவர் வந்து அந்த படத்துக்கு போறாரு. ஒருவேளை இந்த 3 படம் முடியலன்னா 2 படத்தை முடிச்சுட்டு vettrimaran படத்துக்கு போறாரு. இதுதான் அவருடைய லைனப். அதுக்கு இடையில வந்து இவர் ஒரு கதை பண்றாரு. அது வந்து vadachennai பேக் டிராப்ல இருக்கு. அது vadachennai 2 கிடையாது. அதுதான் உண்மையான விஷயம்.
இப்போ சமீபத்தில் இந்த 3BH paranthupoo இது பத்தின விமர்சனம் கொஞ்சம் சாதாரணமாக இருந்துச்சு. பட் நல்ல ஒரு மூவியாக மூவ் ஆகுது. அது காரணம் என்ன?
இல்ல, நான் வந்து அந்த 3BHK படம் பார்க்கல. படம் பார்த்தவர்கள் சொன்னது அது ஒரு வழக்கமான படம் தான் அப்படின்னாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபீல் குட் மூவின்னாங்க. சில பேர் நான் இன்டர்வியூல எந்திரிச்சு வந்துட்டேங்கிற அளவுக்குலாம் என்கிட்ட சொன்னாங்க.
அந்த அளவுக்கு.
paranthupoo படத்தை நம்ம பார்த்தோம். ஒரு சிறுகதைக்கான ஒரு விஷயம், அதை வந்து ஒரு முழு நீள படமாக எடுத்திருக்காரு. பட் இன்றைய சூழல்ல தமிழ் சினிமாக்களுடைய தலைப்பை பார்த்தாலே நமக்கெல்லாம் வந்து தலை சுத்துற அளவுக்கு தான் இருக்கு. ஆங்கில தலைப்பு ஒரு பக்கம், பயமுறுத்துகிற ஒரு அருவருப்பான எரிச்சலை ஊட்டுகிற தலைப்பெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது பறந்து போ அப்படின்னு ஒரு கவிதை தொகுப்புக்கும் ஒரு சிறுகதைக்கும் வைக்கிற ஒரு தலைப்புல வந்து ஒரு படம் வர்றதே இது வந்து மற்ற படங்களிலிருந்து ஒரு வித்தியாசமான படம் அப்படிங்கிற ஒரு உணர்வை கொடுக்கும். கிட்டத்தட்ட அப்படிதான் ராமும் எடுத்திருக்காரு. பட் அதே நேரம் இது வெகுஜன ரசிகர்களை ஈர்க்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு.
margan
margan வந்து ஒரு பெரிய அளவில் போகல. அது ஒரு வழக்கமான ஒரு கிரைம் த்ரில்லர், போன வாரம் வெளியான படம். பட் என்ன ஏதோ ஒரு ஆவரேஜான ஒரு படம் தான். இப்போ சமீபத்தில் வந்த படங்களே இந்த லவ் மேரேஜ் அப்படிங்கிற ஒரு படமும் குட் டேங்கிற ஒரு படத்துக்கு வந்து ஒரு நல்ல ரெஸ்பான்ஸும் நல்ல ரெவென்யூவும் வந்திருக்கு. அது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பட்ஜெட்ல எடுத்திருக்காங்க.
குட் டேனா டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு முன்னாடியே வந்துருச்சு இல்லையா?
இப்போ வந்ததுதான். நீங்க சொல்றது குட் நைட்டு, நான் சொல்றது குட் டேன்னு ஒரு படம்.
Okay okay, good day.
கிட்டத்தட்ட அந்த மதுபான கடைன்னு ஒரு படம் வந்தது. தலைப்பை பார்த்திருப்பீங்க, மதுபான கடைன்னு இருக்கும், ஆனா குடியின் தீமை குறித்து பேசுற படம். இது பாத்தீங்கன்னா குட் டேன்னு இருக்கும், ஆனா அது ஒன்று ராத்திரில நடக்கிற கதை. ஒரு ராத்திரி ஒருத்தன் சரக்கு அடிச்சுட்டு ராத்திரி முழுக்க போதையில பண்ற அலப்பறை தான் அந்த படத்தினுடைய கதை. ஆனா அந்த படம் முடியும் போது நமக்கு இந்த மது வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து சொல்கிற ஒரு படம். அதுவும் வந்து கூட ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சதா கேள்விப்பட்டேன்.
Kubera தமிழ்ல பெருசா ஓடல, ஆனா தெலுங்குல பெரிய சக்சஸ் கொடுத்துட்டா சொல்றாங்க. ஏன் அந்த மாஸ் இங்க கிடைக்கல?
தெலுங்குல மட்டும் இல்லை, karnatakaவிலையும் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி. அதுதான் முக்கியமான விஷயம். தமிழ்நாட்டில் மட்டும் அந்த படம் பெருசாக போகலை. அஃப்கோர்ஸ் keralaவிலையும் அந்த படம் போகலை. அதுதான் உண்மையான விஷயம். நான் நினைக்கிறது என்னன்னா, நீங்கள் kubera படம் பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வந்து nagarjunaக்கு தான் ஒரு பெரிய பேக் ஸ்டோரியே இருக்கும். அப்ப அங்க வந்து nagarjuna ஒரு பெரிய ஹீரோ. ஸோ அதனால அந்த மாசெல்லாம் சேர்ந்து தெலுங்குல வந்து அந்த படத்தை ஓட வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட karnatakaவிலையும் அதனுடைய காத்தடிச்சு அங்கேயும் வந்து அந்த படத்துக்கு ஒரு கமர்ஷியல் வெற்றி கிடைச்சிருக்கு.
ஆனா kubera இதுவரைக்கும் இருந்த வசூலோட அந்த படத்தினுடைய லான்ச் டைம்ல அவர் சொன்னது இதுவரைக்கும் இருந்த படத்தோட ஒரு பெரிய லெவல்ல மாஸ் கொடுக்கும்னு dhanush பெரிய நம்பிக்கை கொடுத்திருந்தாரு.
இல்ல, அவர் நம்பினாரு. பட் ஆனா அதற்கான விஷயம் வந்து அந்த படத்துல இல்லை. அதுதான் முக்கியமானது. எனக்கு தோணுனது என்னன்னா,
ஒரு ப்ரொடியூசரா அதை ஃபீல் பண்ணியிருக்க மாட்டாரா அவரு?
இல்ல என்ன இருந்தாலும் ஒரு படத்தினுடைய வெற்றியை வந்து யாரும் கணிக்க முடியாதுல்ல. என்ன சொல்லுவாங்க, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுங்கிற மாதிரி ஒவ்வொரு நடிகருக்கும் அவர்கள் நடிக்கிற படம் ஒரு சூப்பர் படம், இந்த படம் வெற்றி அடையும் அப்படின்னு தான் நினைப்பாங்க.
ஓவர் கான்பிடண்டா செங்கலை கூட அசைக்க முடியாது.
இல்லை, அது வேறு. அவர் வந்து படத்தை பற்றி அவர் பேசலை. அது தன்னுடைய நட்சத்திர ஸ்தானத்தை நீங்க அசைக்க முடியாதுன்னு அவர் தன்னுடைய எதிரிகளுக்கு விட்ட சவால் அது. பட் அதுக்கும் kubera படத்துக்கும் சம்பந்தம் இல்லை. kubera படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வீக்கான கண்டென்ட், அதனால இங்க ஒரு பெரிய வெற்றி கிடைக்கல.
dhanush அந்த எதிரிகள் அப்படின்னு சொன்ன விஷயம் தான் நம்ம இன்டர்வியூல ஃபர்ஸ்டே நீங்க சொன்ன விஷயம். அவருக்கு எதிராக யூடியூபர்ஸ் எல்லாம் வச்சு பேச வைக்கிறாங்க, 20 கோடி கேட்டாரு அதான் சண்டேன்னு. இந்த எதிரிகள்னு யாரை மையப்படுத்தி?
இல்லை, நான் பல பேட்டிகளில் சொன்னதுதான், dhanushுடைய எதிரிகள்ங்கிறது nayandhara, sivakarthikeyan, simbu. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, அதாவது என்னன்னா, simbuவுக்கும் dhanushுக்கும் மோதல் இருப்பதாக அவர்களுடைய ரசிகர்கள் நம்புகிறார்கள்.
ஓ, simbu எதிரி பட்டியல்ல தான் இருக்காரு.
இன்னைக்கு வந்து அந்த பழைய விரோதம்லாம் மாறி ஒரு சின்ன நட்பு கூட இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சமீபத்தில் கூட அப்படி கட்டி பிடிச்சி அன்பு செலுத்தின போட்டோலாம் கூட நம்ம பார்த்தோம். ஆனா simbuவின் ரசிகர்களும் dhanushுடைய ரசிகர்களும் அதெல்லாம் இல்ல, ரெண்டு பேர் எதிரி தான். எப்படி இந்த கமல், rajini, விஜய், அஜித் ரசிகர்கள் வந்து ஒரு எனிமிட்டியோட இருப்பாங்களோ அந்த மாதிரி இவங்களும் இருக்காங்க. அப்ப dhanush குறித்து ஏதாவது ஒரு நெகட்டிவான விஷயம் வந்தா அதை பரப்புகிற கருவியா simbu ரசிகர்கள் இருக்காங்க. இன்னொரு பக்கம் sivakarthikeyaனுடைய இணைய கூலிப்படை, அவங்களுடைய முழு நேர வேலையே dhanushை வந்து அட்டாக் பண்றது தான். இன்னொன்று ஒரு பக்கம் sivakarthikeyaனுக்கு புகழ் பாடுறது, இன்னொரு பக்கம் dhanushை வந்து அட்டாக் பண்றது. அதை வந்து அவங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. சமீபமா nayandharaவுடைய இணைய கூலிப்படையும் dhanushுக்கு எதிராக ஒர்க் பண்றாங்க. ஸோ ஆமாம், அதுல மாற்றமே கிடையாது.
அந்த அம்மாவையும் வச்சிருக்காங்க இணையக்குள்ள.
என்னன்னா விக்னேஷ் சிவன் இருக்காருல்ல, அதனால பாத்தீங்கன்னா இதெல்லாம் சேர்ந்துதான் dhanush குறித்து தொடர்ந்து அவதூறுகள் பரப்பப்பட்டுக்கிட்டே இருக்கு.
ஓகே,
உதாரணத்துக்கு திரையுலகில் ஏதாவது ஒரு பிரேக்கப், ஏதாவது ஒரு டிவோர்ஸ் வந்தா அதுக்கு dhanush தான் காரணம் அப்படின்னு டப்புன்னு ஒரு போட்டோ ஒதுக்கி போடுவாங்க. சமீபத்தில் jayamraviக்கும் aarthiக்கும் டிவோர்ஸ் நடந்தது. பார்த்தா அடடா இவன் தான் காரணமா அதுக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு போட்டோ ஒதுக்கி போடுறாங்க. என்னன்னா aarthiயும் dhanushும் ஏதோ ஒரு இடத்துல ஒரு போட்டோ எடுத்திருக்காங்க, அல்லது ஒரு போட்டோஷாப்பா கூட அது இருக்கலாம். இதை வச்சு என்னன்னு கேட்டீங்கன்னா aarthiக்கும் dhanushுக்குங்கிற மாதிரி ஒரு ஸ்கிரீன் பிளே ரெடி பண்ணி இதுதான் அந்த டிவோர்ஸ்க்கே காரணம்ங்கிற மாதிரி போடுறாங்க. அதாவது நீங்க ஒரு kuberaன்னு dhanush ஒரு படம் நடிக்கிறாரு, அந்த படம் நல்லா இருக்கு நல்லா இல்ல, இவர் நல்லா நடிச்சிருக்காரு நல்லா நடிக்கல அப்படின்னு விமர்சனம் பண்றதுக்கு எல்லாருக்குமே உரிமை இருக்கு. ஆனா ஒரு கேரக்டர் அசாசினேட் பண்ற உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தது? அப்ப இதை இவங்க தொடர்ந்து பண்றாங்க. அது dhanushுக்கும் தெரியும். ஒண்ணும் இல்லை, இப்ப இந்த 20 கோடி கேட்டார் யார் அப்படிங்கிற இந்த வதந்தியை யாரு பரப்புனதுங்கிறது dhanushக்கு தெரியும். புரியுதா இல்லையா? ஸோ அப்ப இந்த விஷயங்கள்லாம் அவங்க காதுக்கு போகும்போது அவர்களுக்கு ஒரு மேடை கிடைக்கும் போது அதுல வந்து அவங்க பதிலடி கொடுக்குறாங்க. அப்படித்தான் அந்த kubera ஆடியோ லான்ச்ல வந்து அவர் பேசினது. அந்த செங்கல்லையும் உருவ முடியாதுன்னு சொன்னதுடைய அர்த்தம் என்னன்னா, நீங்க என்னதான் என் குறித்து அவதூறு பேசினாலும்,
கிட்டத்தட்ட ரஜினிகாந்தாவே மாறிட்டாரு.
ஆமா, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா எல்லாருக்குமே ரஜினியோட இன்ஃபுளுன்ஸுங்கிறது இருக்கு. இவரு ரஜினியின் மருமகனாக ஒரே வீட்டுல இருந்தவங்க. ஏற்கனவே இவர் ரஜினியுடைய ரசிகரா இருந்தவர். இப்ப அவர் வீட்டிலேயே குடியிருக்கும் போது மாமனார் அப்படி பார்த்து பார்த்து அதுல அட்மையர் ஆயிருக்கலாம். அது நிறைய பேருக்கு நடக்கும்ல. இப்ப நமக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம அவங்கள வந்து அப்படியே வந்து வாட்ச் பண்ணும்போது நம்மை மீறி அந்த மேனரிசம்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்றும் இல்லை, இப்போ sivakarthikeyan உடைய நடிப்புல பார்த்தீங்கன்னா ரஜினியுடைய சாயல் இருக்கும். simbu வுடைய நடிப்புல பார்த்தீங்கன்னா ரஜினியுடைய சாயல் இருக்கும். அது மட்டும் இல்லை, நிறைய இளம் நடிகர்களை போய் பாருங்க, ஏதோ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ரஜினியுடைய இன்ஃபுளுன்ஸ் இருந்தே தீரும். என்ன காரணம்னா, நடிக்க வரணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தனும் 10 தர ஒரு படத்தை பார்க்கறான்னா அது rajini படமா தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயமா கூட இதை எடுத்திருக்கலாம்.
நிறைய தகவலை பகிர்ந்திருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி சார்.
ரொம்ப நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.